Hello friends, welcome to Clara's Kitchen. இன்றைக்கி இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரோட்டு கடை ஸ்டைலில் வந்து சிக்கன் சால்னா தாங்க பார்க்க போகிறோம். இது பரோட்டா, பூரி, சப்பாத்தி, தோசை, இட்லிக்கெலாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வாங்க இதை நம்ம ஈஸியாக எப்படி குக்கரில் சேர்த்துன்னு வீடியோக்குள்ளே பார்த்துடலாங்க. ஒன் கேஜி சிக்கன் எடுத்துக்கோங்க. போன் பீஸாக எடுத்திங்கன்னா சால்னா வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து தயிர் சேர்த்துக்கலாங்க. அடுத்து வந்து சிக்கனுக்கு மட்டும் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் வந்து நம்ம சிக்கனை ஊற வச்சுக்கலாங்க. இது போல் ஊற வச்சு செய்யும்போது நம்ம சால்னா வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ நைட்டு நீங்கள் சால்னா செய்ய போகிறீங்க, ஒரு த்ரீ ஹவர்ஸ் முன்னாடியே வந்து இது போல் வந்து மேரினேட் பண்ணி வச்சுக்கோங்க. மேரினேட் பண்ணி செய்யும்போது சிக்கன் சால்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் நைட்டு தாங்க இப்போ சால்னா வந்து செய்ய போகிறேங்க. இது ஆஃப்டர்நூன் மேரினேட் பண்ணி வச்சுட்டேங்க. இப்போ வந்து ஒரு குக்கர் எடுத்துகிட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடான பிறகு நம்ம வந்து ஹோல் கரம் மசாலா வந்து சேர்த்துக்கலாங்க. யூஸ்வலாக நம்ம சேர்க்குற அந்த பட்டை, கிராம்பு அந்த ஐட்டம் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாங்க. ரெண்டு பிரிஞ்செல்லாம் சேர்த்துக்கலாங்க. ஹோல் கரம் மசாலா எண்ணெயில் ஃப்ரை ஆனதுக்கப்புறம் ரெண்டு பெரிய சைஸ் வந்து வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. ஒரு மூணு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. அந்த வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌன் கலர் வரைக்கும் வதக்கி எடுத்துக்கலாங்க. எவ்வளோக்கு எவ்வளோ வந்து வெங்காயம் வதங்குதோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து சால்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த அளவுக்கு வந்து வெங்காயம் நல்லா வதங்கணுங்க. இது போல் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இந்த சால்னாக்கு தேவையான அளவுக்கு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. அதோட பச்சை வாசனை போன பிறகு ஒரு பெரிய சைஸ் தக்காளியை வந்து கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. தக்காளி நல்லா குழைவாக மசிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. நல்லா இந்த ஸ்பூனை வச்சு நல்லா மசிச்சு விடுங்க. அதுவும் மசிக்கும் போது தக்காளி வந்து சீக்கிரமாக வந்து வதங்கிடுங்க. இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கியிருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜ் வந்த பிறகு அடுத்து நம்ம இந்த சால்னாக்கு தேவையான மசாலா பொருட்களை வந்து சேர்த்துக்கலாங்க. ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ப வந்து நீங்கள் மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாங்க. அடுத்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து சிக்கன் மசாலா சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இந்த மசாலா இருக்கிற பச்சை வாசனை பொருட்கள் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இந்த மசாலா பொருட்கள் வந்து இந்த வெங்காயம் தக்காளியோட சேர்த்து நல்லா வதங்கிட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், இது மாதிரி நல்லா நல்லா பிரிஞ்சு வந்த பிறகு ஆல்ரெடி நம்ம ஊற வச்சிருந்த சிக்கனை வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. எல்லா பக்கமும் இந்த சிக்கனில் வந்து மசாலா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. அடுத்து வந்து கொஞ்சம் வந்து புதினா இலைகள் சேர்த்துக்கலாங்க. இந்த புதினா வந்து இந்த சால்னாக்கு ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்குங்க. ஸோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் புதினா இலைகளை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. ஆல்ரெடி சிக்கன் நம்ம வந்து தண்ணி சேர்க்க வேண்டாங்க. சிக்கன்லேருந்து ஆல்ரெடி தண்ணி விட ஆரம்பிக்கும். நம்ம தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டியது இல்லைங்க. இது சிக்கன் வேகிற இந்த டைமில் இந்த சால்னாக்கு தேவையான மசாலா பொருட்களை வந்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு அரை மூடி வந்து துருவன தேங்காய் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் சின்ன வெங்காயம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு மிளகு சேர்த்துக்கலாங்க. அடுத்து வந்து கொஞ்சம் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் ஒரு ஒரு பீஸ் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அடுத்து வந்து ஊற வச்சிருந்த முந்திரியும் கசகசா ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி ஊற வச்சுட்டு அதையும் சேர்த்துக்கலாங்க. தண்ணி கொஞ்சமாக சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இதே போல் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க.
சால்னாக்கான மசாலா வந்து ரெடி ஆயிடுச்சு. சிக்கனை பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருந்த தேங்காய் விழுதை வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. அதோட பச்சை வாசனை போன பிறகு இந்த சால்னாக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க.
கொஞ்சம் தண்ணி வந்து அதிகமாக சேர்த்துக்கோங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணியாக இருந்தாங்க சால்னா வந்து நல்லாயிருக்கும். அடுத்து இந்த சால்னாக்கு தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு குக்கரோட மூடி போட்டு ஒரு விசில் விட்டுக்கலாங்க. ரொம்ப வந்து விசிலோட அவசியம் இல்லை. ஒரு விசில் வந்து சிக்கன் வந்து ஈஸியாக வெந்துடுங்க.
இது போல் ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம குக்கரோட வந்து மூடி போட்டுக்கலாங்க. மூடி போட்டு ஒரு விசில் விட்டாலே போதுங்க. ஒரு விசில் வந்ததுக்கப்புறம் நம்ம ப்ரெஷர் வந்து ரிலீஸ் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. இது வந்து எல்லா டிஃபன் ஐட்டத்துக்கும் சூப்பராக இருக்குங்க. பரோட்டாக்கு எல்லாத்துக்கும் செம்மையாக இருக்குங்க. குக்கரில் எப்படி ஈஸியாக பண்ணலான்னு பார்த்தீங்க, அதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு விசில் வந்ததுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தா எவ்வளோ சூப்பராக எண்ணெய் மிதக்க மிதக்க நம்ம சால்னா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பார்க்கும்போது எவ்வளோ டெம்டிங் ஆகுது பாருங்கள். கண்டிப்பாக இந்த குக்கரில் பண்ணக்கூடிய சால்னாவை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். லாஸ்ட்டாக வந்து கொத்தமல்லி இலை வந்து தூவி விட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட சால்னா வந்து ரெடி ஆயிடுச்சு.
ஒன் டைம் சிக்கன் சால்னாவை இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் மீண்டும் சந்திப்போம். Thanks for வாட்சிங்.